வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு மூன்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காப்பியங்கள் பகுதியில் சில பெரிய புராணம் பற்றி கொடுத்துருக்குறாங்க. சில காப்பியங்கள் கொடுத்துருக்கிறதுல பெரிய புராணமும் ஒன்று. இந்த பெரிய புராணத்தை எழுதிய ஆசிரியர் நமக்கு தெரியும், சேக்கிழார் அப்படிங்கிறது. இப்போ இன்றைக்கி வந்து அந்த சேக்கிழாரை பற்றி ஒரு சில செய்திகளையும் பெரிய புராணம் பற்றிய ஒரு செய்தியும் பார்க்கலான் இருக்கோம். எந்த புத்தகத்தில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுசா விமலானந்தம் அவர்களுடைய புத்தகம் தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிரம் பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். இதில் ஓரளவுக்கு அதிகமான செய்திகளே இங்கே தொகுத்து கொடுத்துருக்கிறதுனால இதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற செய்திகளெல்லாம் தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இதில் சேக்கிழார், சேக்கிழாருடைய குடிப்பெயர், இவருக்கு முன்னும் இப்பெயர் உடையவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இவருக்கு இட்ட பெயர் என்னென்னா அருண்மொழி தேவர் அப்படிங்கிறது. இவருடைய இயற்பெயர் ராமதேவன், இயற்பெயர் ராமதேவன், அருண்மொழி தேவர் அப்படிங்கிற ஒரு பெயர் இது கொடுத்துருக்குறாங்க. அனாபய சோழன் தொடர்பு ஏற்பட்ட சூழல் என்னென்னா, சேக்கிழாருடைய தந்தை அரசவை போன போது அரசன் மண்ணில் பெரியது, மலையில் பெரியது, கடலில் பெரியது எது என வினா தொடுத்து மறுநாள் விடை தருமாறு என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. மறுநாள் யாருமே விர அதுக்கு விடை சொல்ல முடியாமல் மிளி முழிச்சிட்ருக்குறாங்க. தந்தையின் தவிப்பறிந்த இளஞ்சேக்கிழார் என்ன கேள்வின்னு பார்த்துக்கோங்க. மண்ணில் பெரியது, மலையில் பெரியது, கடலில் பெரியது எது அப்படிங்கிறது அரசனுடைய கேள்வி. இதற்கு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது, நிலையும் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது, பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலில் பெரிது. இந்த குறளை எல்லாம் எடுத்துக்காட்டு விடையாக சொல்லி அனுப்ப அரசனும் அவையும் மகிழ்ந்து சேக்கிழாரை தருவித்து தனது முதலமைச்சராக மாக்குறார். இந்த செவி வழி செய்தியை திருக்கை வழக்கம் அப்படிங்கிற நூலில் காவலன் மண்ணீர் கடலின் மலையில் பெரிதென் என எண்ணி எழுதி கொடுத்த ஏற்ற கை என குறிப்பிடுகிறது. முக்கியமான குறிப்பை பார்த்துக்கோங்க. இந்த தொடர் மண்ணில் கடலின் மலையில் பெரிதேன் என எண்ணி எழுதி கொடுத்த ஏற்ற கை என்ற குறிப்பு யாரை குறித்தது அப்படின்னா சேக்கிழாரை பற்றியது. இடம்பெறும் நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திருக்கை வழக்கம் அப்படிங்கிற நூல். இவர் திறம் கண்டு உத்தம சோழ பல்லவன் அப்படிங்கிற பட்டமும் இவருக்கு கொடுக்கப்படுகிறது. உத்தம சோழ பல்லவன் அப்படிங்கிற பட்டம். அனாபயன் சிந்தாமணி காவியத்தை சுவைத்து மகிழ்வது கண்டு அறிவு கொளுத்து மாற்றான் அஃதோர் அவக்கதை சமணர் புனைந்த பொய்க்கதை. எதை சிந்தாமணியை அஃதோர் அறிவு கொளுத்து மாற்றான் அஃதோர் அவக்கதை அப்படின்னும் சமணர் புனைந்த பொய்க்கதை அப்படின்னும் சிற்றின்பத்தில் உய்ப்பது இம்மையும் பயக்காது மறுமையுக்கும் ஆகாது. அதனை பயின்று வாழ்நாளை வீணாக்க வேண்டா, மும்மையும் பயப்பென சீவ கதைகளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்தால் அவை யாவை அப்படின்னு கேட்கும்போது அடியவர் கதையை அழகுற சொல்கிறாரு. செவிமடுத்து சிந்தை மகிழ்ந்த வேந்தன் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என வேண்ட வேண்ட அப்படி கேட்குறாரு. உடனே தில்லை சென்று சுந்தரரின் திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு நம்பியாண்டார் நம்பிகளின் திருத்தொண்டர் திருவந்தாதியினை வழிநூலாக கொண்டும் கல்வெட்டு கர்ண பரம்பரை செய்தியாக தாம் கண்டன கேட்டனவும் சேர்த்து திருவருள் உலகெல்லாம் உலகெல்லாம் என அசிரியாக அடியெடுத்து கொடுக்க இரண்டு காண்டம் பதிமூன்று சர்க்கம் நாலாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி மூன்று விருத்தம் பாடி முடிக்கிறார். அப்போது இவர்கிட்ட யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அந்த அரசன் வந்து எந்த நூலை படிக்கிறதை கேட்குறாருன்னா சீவக சிந்தாமணி படிக்கிறதை பார்த்து இவர் சமணர் புனைந்து அது பொய்க்கதை, அது வந்து இம்மைக்கும் மறுமைக்கும் ஒரு பயனுமே அளிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த அடியவர்களுடைய கதையை சொல்கிறாரு. இதை சொன்ன உடனே யாம் பெற்ற இந்த இன்பத்தை மக்கள் எல்லாரும் பெறணும், உடனே நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அதுக்கு நூலாக எழுதுங்கன்னு சொன்ன உடனே இவர் சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை அது முதல் நூல், நம்பியாண்டார் நம்பியினுடைய திருத்தொண்டர் திருவந்தாதி இது வழிநூலாக கொண்டு பெரிய புராணத்தை எழுதுறாரு. இந்த பெரிய புராணத்துக்கு உலகெல்லாம் அப்படின்னு அசிரீரி இறைவன் அடி எடுத்து கொடுக்குறாரு. இதில் எத்தனை காண்டங்கள்னா இரண்டு காண்டங்கள் இருக்குது, பதிமூன்று சருக்கம் இருக்குது, நாலாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி மூன்று விருத்தங்கள் இருக்கிறது. செய்தி அறிந்த சோழன் சென்று தெய்வ சேக்கிழார் திருவடி வணங்குறாரு. எண்டிசை பெருமக்களையும் குழும செய்து சேக்கிழார் வாயாலேயே திருவாய் மலரச் செய்கிறார். ஒரு சித்திரை திருவாதிரை தொடங்கி மறுசித்திரை திருவாதிரையை நிறைவு செய்தார். எப்போ நிறைவு செய்கிறார் பாருங்க, சித்திரை திருவாதிரையில் தொடங்கி, அதாவது ஓர் ஆண்டுகள் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது, மறு சித்திரை திருவாதிரையில் நிறைவு செய்கிறார். அதுக்கப்புறம் வேத வேதத்தோடு ஒக்கும் என்றனர் தில்லைவாழ் அந்தணர். தில்லைவாழ் அந்தணர் பெரிய புராணத்தை என்ன சொல்கிறாங்கன்னா இது வேதத்தோடு ஒத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பெருநூலை பச்சை பட்டில் சுற்றி பொற்கலந்து வைத்து யானை மீதேற்று சேக்கிழாரையும் அமரச் செய்து தாமும் அங்கிருந்து வெஞ்சாமரம் வீசி வீதி உலா வரச் செய்தான். என்னது அந்த யாப்பரும் இந்த பெரிய புராணம் அப்படிங்கிற நூலை பச்சை பட்டு பட்டு இப்போ நூலை வந்து எதில் வைக்கிறாங்க பாருங்க, பச்சை பட்டில் சுற்றி பொன் கலத்து பொன்னால் ஆகிய பாத்திரத்தில் வைத்து யானை மீதேற்றி சேக்கிழாரையும் அமர வச்சு வெஞ்சாமரை வீசி அரசனோடும் சேர்ந்து உலா வரச் செய்கிறாங்க. அம்பலவன் முன் தொண்டர் சீர் பரவுவார் என்னும் பட்டம் அளித்தார். யார் முன்னாடி? அம்பலவன் அம்பலவன் இறைவன் முன்னாடி அடிக்கிறார். அனைவரின் வியப்புடன் இதனை பனிரெண்டாம் திருமுறையாக்கி செப்பேடு செய்வித்து சிறப்புறார். இதை வந்து பன்னிரெண்டாம் திருமுறையாக ஆக்கி சேக்கிழாரின் பெரிய புராணத்தை செய்து செப்பேடும் சேர்க்கிறார். அதோடு அவர் பிறந்த குன்றத்தூர், சேக்கிழார் பிறந்த ஊர் எதுனா குன்றத்தூர். அவரது ஆத்மார்த்த நாயகராம் சோனாட்டு திரு நாகேஸ்வர நாய நாயகருக்கு கோயில் ஒன்று கட்டி, அது கோயில் ஒன்று கட்டுதாரு, கட்டி திருநாகேஸ்வரம் அப்படின்னு பெயரிடுறார். அப்போது இங்கே சே இவர் பிறந்த ஊர், சேக்கிழார் பிறந்த ஊர் எதுனா குன்றத்தூர். அடுத்து அவருக்கு ஆத்ம நாயகர் யார் அப்படின்னா சோனாட்டு திருநாகேஸ்வர நாயக்கர். அவருக்கு கோயில் கட்டுறாங்க. அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் வந்து திருநாகேஸ்வரம் அப்படின்னு பெயரிட்டு சேக்கிழாருக்கு உதவுறார். இதையெல்லாம் அறிய உறுதுணையாக இருப்பது எதுனா பதினாலாம் நூற்றாண்டு உமாபதி சிவாச்சாரியார் நூற்றி மூன்று விருத்தங்களில் அமைத்த திருத்தொண்டர் புராண வரலாறு அப்படிங்கிற சேக்கிழார் புராணம் தான். உமாபதி சிவாச்சாரியார் எழுதின சேக்கிழார் புராணத்தின் மூலமாக தான் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அவருக்கு எப்படி வந்து அவர் பெரிய புராணத்தை பாடுறாரு அப்படிங்கிறது, அவருடைய பிறப்பு, அவர் வந்து அவருக்கு என்ன சொல்கிறாங்க, மண்ணில் கடலில் மலையில் பெரியது எது அப்படின்னு கேள்வி கேட்டதற்கு மூன்று திருக்குறளை உவமையாக சொல்கிறது. அதுக்கப்புறம் அதை வந்து அதனால் இவ இந்த சீவக சிந்தாமணியை படிக்கிறத இது வந்து பொய் கதை அப்படின்னு சொல்லி அதற்கு மாற்றாக அவர் பெரிய புராண அடியவர்களுடைய வரலாறை சொல்லி அதுக்கு எந்தெந்த நூல்லாம் எடுத்து எழுதினார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் அப்படியே என்ன செய்கிறது சேக்கிழார் புராணம் அப்படிங்கிறதுல இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக சேக்கிழாரின் சிறப்பு. சேக்கிழாருக்கு அன்னை தம்பி அன்னை தம்பி அடுத்து பாலரவாயருடன் திருநாகேஸ்வர திருக்கோயில் சிலை இருக்குது. இவங்களோடலாம் சேர்த்து திருநாகேஸ்வர கோயிலில் சிலை இருக்குது. அப்புறம் தனியே சேக்கிழாருக்கும் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பின் வந்த புராணங்களில் சேக்கிழாருக்கு தனி துதிகள் கூட இருக்குது. அப்புறம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து சேக்கிழார் பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறார். அப்போது சேக்கிழார் புராணம் பாடியது உமாபதி உமாபதி சிவாச்சாரியார். அதே சேக்கிழார் பிள்ளை தமிழ் பாடியது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். அதுக்கப்புறம் நாயனார் என்றேத்தப்பட்டு கோயில்களில் சிலை இருக்குது, வழிபாடும் நிகழ்கிறது. உமாபதி சிவம் உவந்தேத்துகிறார். இது உமாபதி சிவம் இந்த மாதிரி கருத்தை சொல்கிறார். அது எப்படி பாடுறாருன்னு பாருங்கள். மதுர ராமாயண கதை உரை செய்த வான்மீகி பகவானும் ஒப்பல்ல, விதி வழி பாரதம் முறை செய்து கரை செய்த வேத வியாதனும் வியாசனுங்கிற வியாதனும் ஒப்பல்ல, சிதைவர ஆயிர நாவுடன் அறிவுள சேட விசேடனும் ஒப்பல்ல. ஆயிரம் நாவோடு பாடக்கூடிய அறிவுடைய விசேடன் கூட என்னது கிடையாது, ஒப்பு கிடையாது. பொதியை மலைக்குறி குரு முனிவனும் ஒப்பல்ல, புகழ்புனை குன்றை முனி முனிக்கென்பார். இவங்க யாருமே யாரெல்லாம் வான்மீகி வால்மீகி கிடையாது, வியாசர் கிடையாது, விசேட முனிவர் கிடையாது, குருமுனி அகத்தியர் கிடையாது. இவங்க எல்லாத்தையும் விட மேலாக உள்ளவர் இவர் அப்படின்னு சொல்லி உமாபதி சிவாச்சாரியார் சேக்கிழாரை குறித்து பெருமையாக பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் விருத்தத்தை எளிமையாக்கி தந்தவர். ஏன்னா அந்த நாலாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி மூன்று விருத்தங்கள் பாடியிருக்கிறார். அப்புறம் முதலமைச்சர் நிலையினை நன்கு பயன்படுத்தி நாயன்மார் வதித்த இடங்களிலெல்லாம் நேரில் சென்று கண்டு பின் எழுதியவர். அப்புறம் பல்வேறு நிலையில் இருக்கக்கூடியவருடைய வாழ்வை எல்லாத்தையும் அவர் என்ன செய்கிறாரு, அவர்களுக்கு ஏற்ப பேச்சும் அமைத்தவர். அடுத்து நேர்மை, நடுநிலைமை இம்மியும் வலுவாத முறையில் சொந்த விருப்புக்கு இடம் கொடுக்காம இருந்த ஒரு மனிதன் சொல்லலாம். அடுத்து நூல் முழுவதும் உயர்வு தாழ்வு இன்றி ஆணாயினும் பெண்ணாயினும் முந்து நூல்கள் போல ஒரு ஒருமையில் குறிக்காது அவர் இவர் என்றே மதிப்புடன் குறிப்பிட்டவர். முக்கியமான குறிப்பு பார்த்துக்கோங்க. முன்னாடி இருக்கிற நூலில் கூட ஒருமையில் இருந்தாலும் அப்படி சொல்லாமல் இவர் அவர் இவர் அப்படிங்கிற மதிப்புடனேயே கூறியவர். கொலை முதலிய தீமைகளை குறிப்பிட வேண்டிய இடங்களில் கூட குறிக்க கூசி அதை குறிக்க கூசி இடர் விளையா சொற்களால் இயம்பும் கனிந்த பண்பட்ட உள்ளத்தினர். இதெல்லாம் வந்து கேள்விகளாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவரை பற்றின பண்புகள் நிறையவே இங்கே குறிக்கப்படுகிறது. அதாவது எதை சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாமிசங்கள் இதுகளை பற்றி சொல்லும்போது கூட அதை வெளிப்படையாக சொல்லதுக்கு இல்லாமல் கனிந்த பண்பட்ட உள்ளத்தால் சொல்கிறாரு. அதான் தான் முன் நினைத்த பரிசே செய் மெய்ப்பொருள் நாயனார். முன் நின்ற பாதகனுக்கு தன் கருத்தை முற்றுவித்தான். இது ஏனாதிநாதர் இப்படி சொல்கிறாரு. இப்போ இந்த கருத்தை சொன்னது யாருன்னா தான் முன் நினைத்த பரிசே செய் அப்படின்னு சேக்கிழாரை பற்றி கூறியவர் யாருன்னா மெய்ப்பொருள் நாயனார். முன்னின்ற பாதகனுக்கு தன் கருத்தை முற்றுவித்தான் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஏனாதிநாதர். அதுக்கப்புறம் நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் சைவப்பற்றும் மிக்கவர். இசை, கூத்து, மருத்துவம், ஜோதிடம், மனையியல், வழக்கியல், அறிவியல், வரலாற்றியல், உலகியல், அரசியல், அருளியல் என பல்சுவை செல்வராக பிறங்குகிறார். நூலாசிரியரா, உரையாசிரியர், போதகாசிரியர், ஞானாசிரியராக பொழிகிறாரு பெருஞானி. இதனை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழார் பிள்ளை தமிழில் எப்படி சொல்கிறாரு? நாடிய விரு விரு விரிநூல் சென்றிடு திறனால் நன்னூல் ஆசிரியன் நகுபாசுர முதலுரை செய்தலினால் நவிலுரை ஆசிரியன். நீடிய பாசம் எக்குழி வீழ்ந்தவர் நீடிய பாச மயக்குழி வீழ்ந்தவர் நீப்ப போதனை செய் நிலையார் போதகாசிரியன். அடுத்து இவை நிகழ்தோறும் ஆடிய ஞான திறனுரலான் ஞானாசிரியனும் நீ என்று ஆன்றோர் பலரும் புகழப்படுவ. அதாவது நல்ல நூலாசிரியராக இருக்கிறாரு, அதுக்கப்புறம் நவில் உரையாசிரியராக இருக்கிறாரு, அதுக்கப்புறம் போதகாசிரியராக இருக்கார், ஞானாசிரியராக இருக்கார். இப்படிலாம் சொன்னது யாருன்னா மகாவித்வான் மீனாசுந்தரம். எதில் சொல்கிறாரு அப்படின்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ். பெரிய புராணம் பெருமையும் சிறப்பும். அடுத்து பெரிய புராணம் முதல் நூல் மொழிபெயர்ப்பு நூலன்று கிடையாது, முதல் சிறப்பு அதுக்கு. அதுக்கப்புறம் தமிழ் வேதம் என தகுவது மாத தமிழில் மா தமிழில் உள்ள மேலான நூலில் ஒன்று அப்படின்னு ஒரு பழைய பாடல் சொல்ல. வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியமே தெள்ளுபரி மேலழகன் செய்த உரை ஒள்ளிய சீர் தொண்டர் பரவு புராணம் தொகு சித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம். இதில் வள்ளுவர் நூல், பரிமேலழகர் உரை செய்த இது நம்மளுடைய திருக்குறள். அதுக்கப்புறம் தொல்காப்பியம். இந்த மாதிரி இதோட ஒள்ளிய சீர் தொண்டர் சீ தொண்டர் புராணம் அப்படின்னு இதனுடைய சிறப்பை குறித்து பழைய ஒரு பாட்டு இருக்கிறது. அடுத்து பாருங்கள், every Tamil student should read the truly marvellous Periya Puranam அப்படின்னு யார் சொல்கிறாரு அப்படின்னா போப் போப் சொல்கிறாரு. ஒவ்வொருவரும் மிக சிறப்பான இந்த பெரிய புராணத்தை வாசித்திருக்க வேண்டும் அப்படின்னு போப் ஐயர் சொல்கிறார். ஈசன் எடுத்து கொடுத்த உலகெல்லாம் அப்படிங்கிற தொடரின முதலில் பாயிரம் நடுவானும் சம்பந்தர் ஈற்றினும் வெள்ளானை அந்த இதில் மூவிடத்தும் அமைத்துள்ள அருமை சிறப்புடையது. இதில் எங்கெல்லாம் சொல்லியிருக்காருன்னா முதல்ல உலகெல்லாம் எனும் தொடரினை முதல்ல பாயிரத்தில் சொல்லியிருக்கிறாரு. இடையில பார்த்தோன்னா சம்பந்தர் பகுதியில் சொல்லியிருக்கிறாரு. ஈற்றிலனா வெள்ளானை சருக்கம் அந்த பகுதியில் என்ன செய்கிறாரு சொல்கிறார். மூவிடத்தும் அமைத்துள்ள அருமை அது. அடுத்து தேவார திருப்பதிகங்களை இன்னின்ன சந்தர்ப் சந்தர்ப்பங்களில் இப்படி இப்படி பாடப்பெற்றது அப்படிங்கிற விவ விவரத்தை இப்புராணத்தில் என்ன செய்யலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதன் உள்நோக்கமும் சொல்கிறார். எனவே தேவார பாசுரங்களுக்கு இந்த நூல் வந்து விளக்க நூலாக விளங்குகிறது. அப்போ தேவார பாசுரங்களுக்கு விளக்க நூலாக விளங்கும் நூல் எது? பெரிய புராணம். பன்மணிகள் கோத்த மணியாரமாக மிளர்கிறது. அதுக்கப்புறம் அடியவர் வரலாற்றையும் பக்தி எனும் நூல் கொண்டு படைத்திருக்கிறார் மிக நேர்த்தியாக. துண்டு துண்டாக பல வரலாற்றின் கோர்வையாக இருப்பினும் இஃதோர் பெருங்காப்பியமே. இது பெருங்காப்பியம்தான். தலைவர் சுந்தரர், தலைவியர் பரவையும் சக்கிலியும், நாடு சோனாடும், நகர் திருவாரூர் இன்னும் பெருங்காப்பிய இலக்கணம் முழுமையும் கொண்டுள்ளது. இதனை சிவகவிமணி சி கே சுப்பிரமணிய முதலியார் சொல்கிறார் இந்த கருத்தை. அப்போ இங்கே ஒரு கூடுதலாக ஒரு செய்தி கிடக்கு பாருங்கள். சிவகவிமணி அப்படிங்கிறவர் யார்? ஆனால் சி கே சுப்பிரமணிய முதலியார் அவர் வந்து இந்த கருத்தை இங்கே சொல்கிறார். இஃதோர் உலக பொது நூல் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா தேப்போமி. எந்நாட்டவருக்கும் எக்காலத்தவருக்கும் ஏற்ற உலக பொதுமையை உயிர் நாடியாக கொண்டது அப்படின்னு சொல்லி தேப்போமி சொல்கிறார். அடுத்து தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே எல்லார் அப்படின்னு என்றார் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவை. தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஔவை. தனிப்பெரும் தொண்டர்களின் திறம் பேசுவதால் திரும் என்னும் அடை அடைகொண்டு திருத்தொண்டர் புராணம் என பெயர் பெற்றது. எண்ணற்ற பல்லோர் புகழை பாரிய அளவில் பேசுவதாலும் உலகிற் பெரும்பொருளாம் ஒருவன் பற்றியதாகலும் இது பெரிய புராணம் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா பொருளும் இதன்பால் உள இதன்பால் இல்லா பொருள் ஏதுமில்லை என்றும் என்றும் உளவிற்கு அணுகுவோர் யாவருக்கும் அவரவர் திறனுக்கேற்ப அளப்பரிய சுரங்கமாக களஞ்சியமாக காட்சியளிக்கிறது. அப்புறம் வரலாற்று பெட்டகம் தமிழக வரலாற்றினை தெள்ளிதின் உணர்த்துகிறது. இதன் வாயிலாக வரலாற்றின் இரு இருண்மைகள் தெளிவாகிறது. அடுத்து இலக்கியங்கள் காலங்கள் இலக்கிய காலங்கள் துலங்குகின்றன. இப்படி வரலாற்று சிறப்பு செய்திகளை கொண்ட காப்பியமாக இந்த பெரு பெரிய புராணம் விளங்குகிறது. சமய பெருங்காப்பியம், சமய பெருங்காப்பியம்னு சொல்லலாம். அருமையும் பெருமையும் அறுபத்து மூவர் வாயிலாக பளிங்கு போல் படம் பிடித்து காட்டப்படுகிறது. அடுத்து அடியவர் உலக உலவிய ஊர்களையும் சென்ற நாடு நகர்களையும் சொல்கிறதுனால அக்கால புவியியல் நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. அதுக்கப்புறம் தொட்ட தொட்ட இடமெல்லாம் பக்தியே மணக்கிறது. அதுவே அத்துணை பேர் வாழ்விலும் ஊடுருவி உயிர் நாடியாக விளங்குகிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா அத அதனாற்றான் மகாவித்வான் முது மகாவித்வான் இவர் என்ன செய்கிறாரு, மீனாட்சிசுந்தரம் பிள்ளை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்கிறார். உலகின் எந்த மொழியினும் இத்தகைய இத்தகையதொரு பக்தி பெறும் பணுவலை பார்க்க முடியாது, இல்லை என்றால் இயம்பலாம். இதை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று கூறப்படுபவர் யாருன்னா சேக்கிழார். அப்படி சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சிசுந்தரம் பிள்ளை. எவ்வளவோ பேருடைய வரலாறும் வெவ்வேறு கோணத்தில் விளக்கப்படு படினும் முடிவில் மேலிடும் ஒரே ஒப்பற்ற உணர்வு பக்தி பேருணர்வே. அதனால் இதை அருள் நூல்னு கூட சொல்கிறாங்க. அருளாளரின் வாழ்வில் வழி அருளின் பல்திறம் நுட்ப நுணுக்கமாகவும் காட்சி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அருளின் வெளிப்பாடாக அறுபத்தி மூன்று பேரோட வாழ்க்கை இதில் சொல்லப்படுகிறது. பொருளியல் நூலாகவும் இது இருக்கிறது. இதை கொண்டு மறுமை காண செய்கிறது சேக்கிழார் மட்டும் புலவர் மட்டுமல்ல அமைச்சரும் கூட. சேக்கிழார் புலவர் மட்டுமல்ல அமைச்சரும் கூட. பாடப்பெறுவோருள் பனிரெண்டு அரசர் ஊர் சேர சோழ பாண்டிய பல்லவ நாடுகள் பேசப்படுகிறது. அடுத்து இஃதோர் அரசியல் ஆவணமாக பேசப்படுகிறது. எனவே இஃதோர் அரசியல் ஆவணமாக அமைகிறது. அடியவர்கள் சென்ற வழிநடை மேற்கொண்ட தல யாத்திரை இதெல்லாம் போகிறதுனால இதை வந்து பயண நூல் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அடுத்து மூவர் வரலாறு பெரியது, பிறருடையது சிறியது. இப்படி சிறியதும் பெரியதுமான வாழ்க்கை வரலாறுகள் இதனை செய்யுள் இயன்ற சிறந்த பயோகிராபிக்ஸ் அண்ட் பென் போர்ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்லி என தயங்காது சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர், வேடர், வண்ணார், பாணர், பறையர், ஆண் பெண் பல்வேறு துறையினர் வாழ்வு இங்கே வந்து பேசப்படுது. அதனால் இதை வந்து வாழ்க்கை இலக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வே ஆஃப் லைஃப். அப்புறம் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முந்தைய எழுநூறு வரலாறுகளை, இரநூறு ஆண்டுகால நாட்டு நிலையை, மக்கள் பழக்க வழக்க நிலைகளை எல்லாத்தையும் என்ன செய்யுது சொல்லுகிறது. அது கட்டுக்கோப்பாலும் இசை, ஓவியம், கூத்து, கட்டிடக்கலை பற்றியெல்லாம் உணர்த்துவதாலும் ஒரு கலை பேழையாக இது விளங்குகிறது. அடுத்து பிற இனத்தார் பலவாய தொழில் தொழிலினர் அப்படிங்கிற சமுதாய மேல்தள முதல் கடை நிலையான வரை கூட்டு வாழ்வினையும் இது படம் பிடிச்சு காட்டுது. சங்க பாடல்களில் சங்க புலவர்களிடையே ஏற்பட்ட தாழ்வற்ற ஒரு அறிவு சமதா சமா சமத்துவத்தை கண்டது. பெரிய புராணத்தில் அரசர் முதல் ஆண்டி வரை பன்னிலை அமையினும் அத்துறை அத்துணை பேரும் ஆண்டவன் இறைவன் திருமுன் ஒரு சமய உணர்வு சமத்துவம் கொண்டோராக மாறுறாங்க. புராணம் அப்படின்னா பழமை என்று பொருள் என்றாலும் இந்த நூற்றாண்டில் காணப்பெறும் முற்போக்கு கதைகளும் சீர்திருத்த சிந்தனைகளும் தி ச சமபந்தி போசனம் இதெல்லாம் வந்து என்ன செய்யுது காண கிடைக்கிறது. அந்தணர் அப்பூதி அப்பரிடம் அன்பு கொண்டமை, அந்தணர் சமந்தர் கு சம்ம அப் அந்தணர் சம்ம சம்பந்தர் குலாத்தில் அரிசன நீலகண்டர், அதாவது ஒவ்வொரு குலத்தில் உள்ளவங்களையும் கணிகை பறவையை சுந்தரர் மணப்பதும் போன்ற இதெல்லாம் அவர் செய்த புரட்சி. இந்த வகையில் சீர்திருத்த செந்தமிழ் காப்பியம் அப்படின்னும் இது சொல்லப்படுகிறது. சீர்திருத்த காப்பியம், சீர்திருத்த செந்தமிழ் காப்பியம், அது இல்லை இது வந்து சீர்திருத்த காப்பியம்னு ஏற்கனவே மணிமேகலை சொல்லப்பட்டிருக்கும். இல்லை சீர்திருத்த செந்தமிழ் காப்பியம்னு இருக்குது பெரிய புராணத்திற்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து இதை நாடக காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். சேக்கிழார் ஒரு பாக்கிலார், சேக்கிழார் செந்தமிழ் சிறந்து விளங்கும், சிறந்து சொரிந்து செல்கிறது. கவித்துவம் கொப்பளிக்க சமய பெரியார் வரலாற்றினை வறட்சி நீக்கி வறுமையுறச் செய்கிறது. அடுத்து உவமை நலம் இருக்குது, சொல்வளம், கற்பனை திறம் என நிறையவே இருக்குது. அடுத்து கவித்துவம் பிளிற்றும் காவியமாக உள்ளத்தை அள்ளுகிறது. சாந்தமிகு செந்தமிழ் சிந்தை கவர்கின்றது. இப்படி இதை குறித்த நிறைய செய்திகள் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பெரிய புராணங்கள் அறுபத்தி மூன்று எழுத்துக்கள், அறுபத்தி மூன்று எழுத்துக்கள். அடுத்து அறுபத்தி மூன்று தனியடியார்கள், அது எல்லாத்தையும் வச்சு குறிக்கும். ஈற்றடியில் உள்ள அடி வாழ்த்தி வணங்குவோம், வாழ்த்து வணக்கம், வருபொருள் சுட்டும், இதெல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ அந்த உ இது பாருங்கள், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு உரியவன், நில உலாவிய நீர்மலி வேணினன், உல அழகு இல் சோதியான் அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்பு அடிவாழ்த்தி வணங்குவோம். இந்த மாதிரியான வரிகள் எல்லாம் இந்த பெரிய புராணத்தில் உள்ள வரிகள். பெரிய புராணம் ஓரளவுக்கு பெரிய புராணத்தை பற்றின செய்தியும் சேக்கிழாரை பற்றிய செய்திகளும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் உங்களோட மெட்டீரியல்ஸ் எது வச்சுருந்தீங்கனாலும் சரிதான், அதில் இது அதை தாண்டி கூடுதலாக இருக்கக்கூடிய செய்திகளை குறிப்புகளாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். எடுத்து வச்சுட்டு அப்படியே ரிவைஸ் பண்ண தான். ஏன்னா இப்போ நம்ம ஃபுல்லாக ரிவிஷன் தான், நமக்கு நாள் நிறையா இல்லை. இதை இது வந்து கொஞ்சம் கேட்டுக்கோங்க, கொஞ்சம் மறக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கொஸ்டினாக எடுத்து வச்சுக்கோங்க. நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.